அண்ணாமலை பிரச்சாரத்தில் கேள்வி கேட்டவரை பாஜகவினர் தாக்கியதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். அண்ணாமலை பிரச்சாரத்தில் கேள்வி கேட்டவரை பாஜகவினர் தாக்கியுள்ளனர். பல்லடம் அருகே பள்ளிப்பாளையத்தில் அண்ணாமலை பிரச்சாரத்தில் கேள்வி கேட்டவரை பாஜகவினர் தாக்கியதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. விசைத்தறி பிரச்சனைகளை கூறி அண்ணாமலை வாக்கு சேகரிக்கும் போது கூட்டத்தில் இருந்த நபர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
தாறுமாறாக 3 ஆண்டு காலமாக ஏற்றியிருக்கின்றார். குறிப்பாக தறியெல்லாம் ஓட்ட முடியாம தறியெல்லாம் கழட்டி உடைச்சு அதை வந்து இரும்புக்கு கிலோ கணக்குல போடுகின்ற நிலைமை இந்த பகுதிக்கு வந்திருக்கு. ஆமாண்ணே, கரெக்டுண்ணே. 10 ஆண்டு காலமாக மோடி அவருடைய ஆட்சி தீர்வுங்கிறது 3 முறையில தாறுமாறாக 3 ஆண்டு காலமாக ஏற்றியிருக்கின்றார். குறிப்பாக தறியெல்லாம் ஓட்ட முடியாம தறியெல்லாம் கழட்டி உடைச்சு அதை வந்து இரும்புக்கு கிலோ கணக்குல போடுகின்ற நிலைமை இந்த பகுதிக்கு வந்திருக்கு. ஆமாண்ணே, கரெக்டுண்ணே. 10 ஆண்டு காலமாக மோடி அவருடைய ஆட்சி தீர்வு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.